பாமினி அரசு பற்றி பார்க்க போகிறோம். இந்த அரசில் வந்து எத்தனை அரசர்கள் இருக்காங்க, எந்த அரசர் கீழே யார் வருவாங்கன்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அரசரும் ஆண்ட பகுதிகள், ஆண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஒவ்வொரு அரசரோட பகுதிகள் பார்க்க போகிறோம். ஆண்டுகள் வந்து எக்ஸாம்பிள் கேட்குறாங்க, அதே மாதிரி ஆர்டர் வைஸ் கேட்குறாங்க. ஒவ்வொரு அரசர் கீழே யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பகுதிகள் வந்து ஞாபகம் வச்சுக்கக்காண்டி இந்த நோட்ஸ் நான் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அலாவுதீன் ஹசன், ஹசன் கங்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அலாவுதீன் ஹசன் வந்து ரெண்டு பேருக்கு ஹசன் கங்குன்னு சொல்லலாம். இவர் வந்து பாமான்சா என்ற பெயரில் வந்து ஆட்சி புரிகிறாரு. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவரோட வருஷம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு டு ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, மொத்தம் பதினோரு ஆண்டுகள் ஆட்சி புரிகிறாரு. வந்து ஃபஸ்ட்டு வந்து தௌலபாத் நகரை வந்து கைப்பற்றாரு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் நாற்பத்தி ஏழில் அதுக்கப்புறம் ரெண்டு ஆண்டுகளில் குல்பர்கா நகரை வந்து கைப்பற்றாரு. பீடார், பெரார் எட்டு அமைச்சர்கள் கொண்ட குழுவை அமைக்கிறார். ரொம்ப இம்பார்ட்டனு இந்த பகுதிகள் இம்பார்ட்டனு, வருடங்கள் இம்பார்ட்டனு. தௌலபாத்து ரெண்டு ஆண்டுக்கு அப்புறம் குல்பர்கா, பீடார், பெரார் எட்டு அமைச்சர்கள் கொண்ட குழு அமைக்கிறார். நெக்ஸ்ட்டு முதலாம் முகமது ஷா. முதலாம் முகமது ஷா வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு டு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு வந்து பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வாரங்கல் அரசரோட பொறுப்புகிறார். ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு முந்நூற்றி அறுபத்தி எட்டில் வாரங்கல் அரசரோடு. நெக்ஸ்ட் வந்து மகா மசூதி வந்து கட்டுப்பிடி மகா மசூதியை கட்டி முடிக்கிறாரு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழில். அறுபத்தி எட்டு வாரங்கல் அரசர் போர் புரிகிறாரு. அறுபத்தி ஏழில் மகா மசூதி கட்டு கட்டி முடிக்கிறாரு. அந்த சதுரடி பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினாறு இன்ட்டு பதினாறு அடி. இந்த மசூதியோட அளவு வந்து இந்த சைஸு. நெக்ஸ்ட்டு ரெய்ச்சூர், ரெய்ச்சூருக்கும் இவருக்கும் சம்மந்தம் இருக்குது. நெக்ஸ்ட்டு முஜாஹித், முஜாஹித் பார்க்குறோம். குல்பர்காலேருந்து திரும்பி வரும்போது கொல்லப்படுறார். குல்பர்காருக்கும் இவருக்கும் சம்மந்தம் இருக்குது. குல்பர்கா, முஜாஹித், குல்பர்கா. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பா பாமினியில் வந்து பதினெட்டு அரசர்கள் இருக்காங்க. இதில் மொத்தமாக புக்கில் கொடுத்தது இவ்வளோ தான், டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்தது இவ்வளோ தான். நெக்ஸ்ட் ரெண்டாம் முகமது ஷா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு. இவரோட பகுதி அதிகமாக கொடுக்கல, வருஷம் மட்டும் பார்த்துங்க, எழுபத்தி எட்டு ரெண்டாம் முகமது ஷா. நெக்ஸ்ட்டு வந்து பெராஷ் ஃபெரோஷோ பாமினி வந்து எட்டாவது சுல்தான் சொல்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது டு தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ஒம்பது ரிவர்ஸ் போட்டால் தொண்ணூற்றி ஏழு வந்துடும். இவர் வந்து விஜயநகர மன்னர் முதலாம் தேவராயோட சண்டை புரிகிறார். சப்போஸ் கேட்கலாம், யார் வந்து சண்டை புரிகிறான்னு கேட்கலாம். பெரோஷா பாமினி விஜயநகர மன்னர் முதலாம் தேவராயர். அகமது ஷா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறு வந்து ஸ்டார்ட் ஆயிடுது அகமது ஷாக்கு. நானூற்றி இருபத்தி ரெண்டு, நானூற்றி முப்பத்தஞ்சு வந்து வாரங்கல் பீடர் இம்பார்ட்டன்ட் வாரங்கல் பீடர் வாரங்கல் பீடர் பீடர் வாரங்கல் பீடர் பகுதி. நெக்ஸ்ட்டு வந்து மூன்றாம் முகமது. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு டு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சில் முடியுது. நெக்ஸ்ட்டு அறுபத்தி மூணில் ஸ்டார்ட் ஆகுது. அறுபத்தி மூணில் மூன்றாம் முகமது அறுபத்தி மூணு டு எண்பத்தி ரெண்டு, மொத்தம் பத்தொம்பது ஆண்டுகள் ஆட்சி புரிகிறாரு. எண்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் இவர் நல்லா ஆட்சி புரிகிறான்னு சொல்கிறாங்க. எண்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் நல்லா ஆட்சி புரிகிறான்னு சொல்கிறாங்க. மூன்றாம் முகமது பத்தொம்பது ஆண்டுகள் ஆட்சி புரிகிறாரு. முகமது கவான் முகமது கவான் வந்து பிரதம அமைச்சர். மூன்றாம் முகமது பிரதம அமைச்சர் தான் முகமது கவான். இவரோட பிரதம அமைச்சர் தான் முகமது கவான். இவர் வந்து பெல்காம். இவர் வந்து நாலு மாகாணத்தை எட்டு மாகாணமாக மா மாற்றுறாரு. நாலு மாகாணத்தை எட்டு மாகாணமாக மாற்றுறாரு முகமது கவான். நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் சொல்கிற லாஸ்ட்டாக வந்து முகமது அல்லது சிகாபுதீன் முகமது சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு பதினெட்டு வருஷம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துங்க.